ஆத்தா மகமாரி அங்காள பரமேஸ்வரி அம்மா,
தாயே
உலகம் போற்றும் முத்து மாரி நீ அம்மா,
தாய நீ அம்மா,
அமணி அம்மா,
தாய நீ அம்மா,
உன்னை அடிபணிந்தேன் கருணை வைத்து பாரம்மா.
தாயே உலக போற்றும் முத்துமாரி நீ அம்மா, அம்மா கருணை வைத்து சித்தங்கண்ணால் பாரா.
இந்த பக்தர் போட்டு மகமாரி உன்னை அடிபணிந்த சிங்காரி.
இந்த பத்தர் போட்டிடும் மாறி உன்னை அடிப்பணிந்த சிங்காரி,
இந்த பக்தர் போட்டு மகமாரி உன்னை அடிபணிந்த சிங்காரி.
அம்மா பத்தர் போட்டிடும் மாறி உன்னை அடிப்பணிந்த சிங்காரி,
அடி செல்லிவிழி பூஞ்சாலம்மா எங்க குள்ள தெய்வம் அம்மா மலையனூரில் அந்தவள தேவி. அடி சித்தமெல்லாம் செய்தவள சீனிவாச தங்கையார சின்னரி என்றவள தேவி. உலகம் போட்டுரும்
உலக போற்றும் முத்துமாரி நீ அம்மா, அம்மா கண்ண வைத்து சென்ற கொஞ்சம் பாரா
நீ முத்துமாரி அம்மா. அவ மட்டும்தான் இந்த இடத்துல வந்திருக்க நினைச்சிருக்கிறியா?
ஏம்மா?
ஓடக்கார ஓரத்தில் இருக்கிறாளே சோலையம்மா, அக்கால தங்கையார் அஞ்சு ரெண்டு ஏழு பேர் ஒன்று உறவாட இந்த நேரம் இந்த வேளை என்னை ஆதரிக்க வேண்டும் என்று அந்த ஓடக்கார ஓரத்தில் இருக்கிற அமர்ந்திருக்கிற சோலையம்மனு இந்த ஊர் கிராம தேவி அம்மன் ஆதிபராசக்தி சக்தி ஒன்று சாமி பதினாறக்கூடிய அந்த சோலையம்மன் செல்லிவிழி பூஜாராமா திருசூலி மாங்காளி மாங்காட்ட காமாட்சி பொண்ணு வளர்த்தா பூவாடக்காரி அத்தனை தெய்வம் ஒன்று கூடி இந்த அம்மனுக்கு ஆராதனை அபிஷேகம் செய்து தானன்று கூடிய பலவகையான ஆராதனை செய்து இந்த அம்மனுக்கு மண்டல பூஜை செய்து இந்த கும்பாபிஷேகம் செய்து வந்திருக்கிறாங்க.
ஆஹா, ஆமா, ஆமா, ஏய், ஆமா, செய்தி, ஆமா, ஆமா, ஆ,
அப்படியாப்பட்ட அம்மா இருக்கே பத்தியா, உலகம் போற்றும் முத்து மாரி நீ அம்மா,
தாய நீ அம்மா.
அம்மையம்மா,
ஏம்மா நீ அம்மா
உன்னை அடிபணிந்தேன் கருணை வைத்து பாரம்மா.
உலகம் போற்றும் முத்துமாரி நீ அம்மா, அடிபணிந்தே கருணை கண்ணால் பாரம்மா.
இந்த பக்தர் போட்டு மகமாரி உன்னை அடிபணிந்த சிங்காரி.
ஏம்மா பக்தர் போற்றிடும் மாறி உன்னை பணிந்தே சிங்காரி.
உன்னை பக்தர் போட்டு மகமாரி உன்னை அடிபணிந்த சிங்காரி.
ஏம்மா பக்தர் போற்றிடும் மாறி உன்னை அடிபணிந்தே சிங்காரி.
அடி புத்தாக வந்தவளே புத்தி சொல்ல வந்தவளே மாதவன தங்கையார தேவி. அடி சிங்கமுக வாகனத்தை சிவனுக்கு சரிபாரு சித்தமர நின்றவளே காளி.
ஏம்மா உலகம் போற்றும் முத்துமாரி நீ அம்மா, அடிபணிந்து கருணை கண்ணால் பாரம்மா.
ராஜ்குமாரி, அம்மாவுக்கு இருக்கிற பத்திய என்னதான் பூஜை புனஸ்காரம் செய்தாலும் இந்த அம்மா இருக்கிற பத்திய சக்தி ஒன்று சமய பத்திரா கூடிய உனக்கு எனக்கெல்லாம் பணிஞ்சு போக மாட்டா, ஊருக்கெல்லாம் பணிஞ்சு பண்றா.
ஆமா
குழந்தை உள்ளத்தோடு அன்பா உள்ளத்தோடு அன்பா வணங்கி இரு கரவனும் கையெடுத்து வணங்கி அம்மா என்னோட பாவத்தை தீரு, அம்மா என் சோதனை தீரு, அம்மா என் கவலையை தீருன்னு சொன்னா அந்த முத்துமாரியம்மனும் அந்த சோழையம்மனும் அந்த தண்டுமாரியம்மனும் உனக்கு வர கொடுத்தா.
ஆ ஆமா வீரம்மா
அப்படி ஒரு அம்மா இருக்கிறாளா பம்பை உடுக்க சிலம்போ சத்த கேட்காதா.
பம்பை குடுக்கு
ஏய்
என்னடா அந்த அம்மா என்ன பாரு, என்னடா
அந்த அம்மாவை பத்தி பாரு, பக்கத்தை வாங்கி தரனாயா பொறம்போக்கு நாயா அனாதை நாயா ஒண்ணுத்துக்கு போறது ஒன்பது போன பட்டமே இருக்கிறது.
நீ பாரு நானு பாரு.
ஏய் பம்பை உடுக்க சிலம்போ சத்தம் கேட்காதா,
பம்பை உடுக்க சிலம்ப சத்தம் கேட்காதா?
அம்மா கேட்காதா.
ஆமா கேட்காதா?
உனக்கு ஆடி பாடி பொங்கல் வைத்தேன் ஏற்காதா.
அம்மா உலகம் போற்றும் முத்துமாரி நீ அம்மா அடிபணிந்து அருள்வாரம்மா.